أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. இதில் வந்து சத்து பெற்ற நூன் இருக்குமா, நல்லா அழுத்தி குன்னா செய்யணும். அதுக்கப்புறம் மத்து இருக்குது, அதாவது வந்து மத்து சட்டம் என்ன வரல, ஆனால் சொல்கிறேம்மா. இந்த மத்து வந்துச்சுன்னா நம்ம வந்து மூணு அலிஃப்க்கு வந்து நம்ம நீட்டி ஓதணும், சரிங்களாம்மா? இன்னா அஅ்தைனாக்கல் அஅ்தைனாக்கல். இதில் வந்து யா சுக்குன் பெற்று அதுக்கு முந்தின எழுத்துல ஜபர் இருக்கா, அப்போ இது வந்து யா லீன் விரைந்து ஓதணும். கல் கௌசர். இங்கே வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முந்தின எழுத்துல ஜபர் இருக்கா, அப்போ இது வந்து வாவ் லீன் விரைந்து ஓதணும், சரிங்களாம்மா? இப்போ இன்னொரு சட்டம் என்னன்னா சொல்லித்தரேன் புதுசா. இது கமரியா, சரிங்களா? அலிஃப் லாமுக்கு மேலே சுக்குன் இருந்தா இது வந்து கமரியா, இது வெளிப்படுத்தி ஓதணும். ரெண்டாவது ஆயத்மா ஃபஸ்வல்லி ஃபஸ்வல்லி லி ரப்பிக லி ரப்பிக ரெண்டு லீ வருதுமா பாருங்க. ஃபஸ்வல்லி லி ரப்பிக வன் ஹர் வன் ஹர், சரிங்களா? இந்த ரா வலினமா உச்சரிக்கணும், ஹர் அழுத்தம் கொடுக்கணும், சரிங்களாமா? அடுத்த ஆயத் இன்ன நூன் சத்து பெற்ற நூன் இருக்குமா, அதனால இது வந்து நல்லா அழுத்தி குன்னா செய்யணும். இன்ன ஷானி அக ஷா ஷா ஷானி அக ஹுவல் ஹுவல். இது கமரியாமா, அலிஃப் லாம் லாமுக்கு மேல சுக்குன் இருக்கா, அப்ப இது கமரியா, சரிங்களா? வெளிப்படுத்தி ஓதணும். அபு தர் அபு தர் இது வந்து கல்கலா சுக்ரா, சரிங்களாமா? லைட்டா அசைச்சு ஓதணும், சரிங்களா? இந்த ரோ வலினமா ஓதணும், சரிங்களாமா? இன்ன ஷானி அக ஹுவல் அபுதர். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா சட்டம் பார்த்துக்கோங்கம்மா. இன்ஷால்லா சூரா நடத்த நடத்த நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல் கௌசர் அபரிமிதமான நன்மைகள். இதோடைய வசனங்கள் மூணு. மக்காவில் இறங்குனுச்சு. இதனுடைய சொற்கள் மொத்தம் பத்து, எழுத்துக்கள் வந்து இதுல முப்பத்தஞ்சு எழுத்துக்கள் இருக்கு. சுபஹானல்லாஹ்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். இன்னா அஅ்தைனாக்கல் கௌசர். நிச்சயமாக நாம் உமக்கு கௌசரை அபரிமிதமான நன்மைகளை கொடுத்திருக்கின்றோம். சுபஹானல்லாஹ். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். எனவே இதற்கு நன்றி தெரிவிக்கும் நிமித்தம் உமது இரட்சகனுக்காக நீர் தொழுது பலியும் இடும். இன்ன ஷானி அகஹுவல் அபுதர். நிச்சயமாக உமது பகைவன்தான் சந்ததியற்று போய்விட்டான். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். السلام عليكم ورحمة الله وبركاته. في أمان الله. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. سبحان الله لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. தரிக்குல் ஜனால இருக்கக்கூடிய சகோதரிகளே, தோழிகளே, எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? அல்லாஹுடைய அளப்பெரிய கிருபையாலையும் அவனுடைய கருணையாலையும் அவனுடைய பேராற்றலாலையும் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு சூறால சூரத்துல் கௌசர் அபரிமிதமான நன்மைகள் அப்படிங்கிற சூறாவை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இது வெறும் மூணே ஆயத்தான். ஆனால் இதில் அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்தோன்னா சுபஹானல்லாஹ். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சூறாவை அதிக அதிகமாக என்ன பண்ணணும், ஓதக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவினுடைய சாரம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து அளவற்ற நன்மையை பெற்று கொண்டிருக்கிற ஒரு அடியான் தன்னோட நன்றியை தொழுகையின் மூலமாகவும் தியாகத்தின் மூலமாகவும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான். பிறரை பழிப்பவனுக்கும் தானே அந்த பழிக்கு உள்ளாவான் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணியிருக்கான் அல்லாஹ் தாலா இங்க வலியுறுத்தி கூறியிருக்காமா. இதுதான் அதனுடைய சாராம்சம். இப்ப சூரத்துல் கௌசர் வந்து எதனால இறங்குனுச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கௌசர் அப்படிங்கிறதுக்கு வந்து அளவுக்கு அதிகமான நன்மை அப்படிங்கிற பொருள் கிடைக்கும். சரிங்களாமா? இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்தும் கதிஜா பிராட்டி இருக்காங்களே, கதிஜா அம்மையார் அவங்கள் மூலமாகவும் மூத்த புதல்வரான காசிம் அவங்க இறந்த போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஸ் இப்னு வாயில் அஸ் சஹ்மி அப்படிங்கிறவனும் மற்ற காஃபீர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, முகமது வந்து சந்ததியற்றவரா ஆயிட்டாங்க அப்படி சொல்லி என்ன பண்றாங்க, குறை சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப கஅப் இப்னு அஷ்ரப் அப்படிங்கிற யூத தலைவன் வந்து ஒரு சமயம் மக்காவுக்கு வந்த போது குறைஷிங்கள்ட்ட அவங்களை திரு திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி முகமதுக்கு பின் அவருடைய பெயரை சொல்றதுக்கு கூட ஒருவரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க அவன் அவன் வந்து சொல்லக்கூடியவனா இருக்கான். நவுது பில்லாஹி மின்ஹா. பொறாமை குணம் படைத்த இவங்களோட கூற்ற உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு இந்த உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக தான் வல்ல ரஹ்மான் என்ன பண்ணியிருக்கான், இந்த அத்தியாயத்தை இறக்குனான். இந்த அத்தியாயத்தை இறக்குற சமயம் மக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமாமா? பரிதாபமா இருந்துச்சாம். ஆதரவற்ற நிலையில இருந்தாங்களாம். நபி நாயகம் அவங்கள பின்பற்றுவோரும் அடியோடு அழித்து விடணும், அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே என்ன பண்ணிருக்காங்க, தொந்தரவு தரணும் அப்படின்னு முடிவுல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அழித்து விடுறதுக்கு சகல வகையான சக்தியையும் ஒன்று ஒன்று சேர்த்து என்ன பண்றாங்க, எந்த அளவுக்கு அவங்கள கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. மக்காவை சுற்றுப்புறத்துல உள்ள இஸ்லாத்துல பகிரங்கமா பிரச்சாரம் இனிமே யாருமே முஸ்லீம்கள் செய்யக்கூடாது, இன்னும் வந்து தங்களை முஸ்லீம்கள்னே காட்டிக்கொள்ள கூடாது அப்படிங்கிற நிலையில அவங்க இருந்தப்ப இந்த நிலையில தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், இந்த அத்தியாயத்தை இறக்கக்கூடியவனா இருக்கான். சுபஹானல்லாஹ். எதிர்காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய வெற்றியையும் சிறப்பையும் இதன் மூலமா வந்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனா இருந்திருக்கான். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிரா வேலை செஞ்சவங்களுக்கு அவங்க கேவலப்படுவாங்க, அவங்கள வசை பாடுறவங்க அவங்க இறுதியில அவங்க தோல்வியையும் அவமானத்தையும் தான் வந்து அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்னும் வந்து எல்லாராலும் அவங்க வந்து வெறுக்கப்பட்டு அவங்க சந்ததி அற்றவங்களா இழிவான நிலைக்கு வந்து அடை அடைய போறவங்களா இருப்பாங்க அப்படிங்கறதான் வந்து அல்லாஹ் தஆலா வந்து இந்த வசனத்துல கூறக்கூடியவனா இருக்கான். சுபஹானல்லாஹ். இந்த கௌசர் அப்படிங்கிற இந்த சூரத்துல் கௌசருங்கிற இந்த சிறிய அத்தியாயம் மூணே ஆயத்துக்கள் அடங்கிய இந்த அத்தியாயத்தை இறங்குனதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் என்ன பண்றாங்க, இந்த அத்தியாயத்தை வந்து ஒரு காகிதத்துல வரைஞ்சு, அதாவது எழுதி அது அதன் கீழே வந்து காலியா ஒரே ஒரு லைன் விட்டுட்டு என்ன பண்றாங்க, அத காபாவுல வந்து காபால மக்காவில் உள்ள ஒரு தேவாலயத்துல சுவர் மீது கட்டி தொங்க விட்டுறாங்க. அரேபியர்கள் பலர் வந்து பல பாகங்கள்ல இருந்து வருஷம் வருஷம் வந்து ஹஜ் செய்வாங்க இல்லையாமா. அவங்க வந்து பொதுமக்கள்லாம் பார்த்து அந்த பாக்குறாங்க. பார்த்துட்டு அரபு மொழியோட நிபுணர்களா இருக்கட்டும், நாவலர் பாவலர் அந்த மாதிரி வந்து நிகரற்றவங்களா இருக்கட்டும், அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, அதுக்கு சமமா ஒரு வசனத்தை கூட அவங்களால என்ன பண்ண முடியல, எழுத முடியாம என்ன பண்றாங்க, மௌனமாய் போகக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா சுபஹானல்லாஹ், ஒரு சிறந்த வித்வான் வந்து என்ன பண்றாங்க, அந்த வசனத்தை படிக்கிறாங்க. அது கீழே வந்து விடப்பட்டிருக்க அந்த காலி இடத்துல என்ன எழுதுறாங்கன்னா மஹாதா கவுலுல் பஷர் அப்படின்னு எழுதக்கூடியவங்களா இருக்காங்க. இது மனிதனின் வசனம் அல்ல அப்படின்னு மட்டும் எழுதி வச்சுட்டு போகக்கூடியவங்களா இருக்காங்கம்மா. சுபஹானல்லாஹ். எழுத படிக்காத தெரியாத உன் நம்மளுடைய உம்மி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா தான் இந்த வசனம் வெளியாகும் பொழுது இது நிகரற்ற இறைவனோட திருவசனம் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாதுமா. சரிங்களா? இதான் அந்த சூரா இறங்கிய வரலாறு. இப்ப சூரா பார்க்கலாமா?